Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் கிருஷ்ணவேல் சினிமாஸில் எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, தொடர்ச்சியாக கமலஹாசன் படங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கோமே, அதனால் கமலஹாசன் படத்தையே இன்னொன்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி யோசித்தோம். சரி, எந்த படம் பார்க்கலான்னா தசாவதாரம். தசாவதாரம் கமலஹாசன் தன்னுடைய தனிப்பட்ட நடிப்பு திறமையால் கொஞ்சம் திரும்பி பார்க்க வைத்த படம் வந்து, கொஞ்சம் இல்லை, ரொம்பவே திரும்பி பார்க்க வைத்த படம் தசாவதாரம். ஆனால் இந்த படத்தோட கதை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இது வந்து காப்பின்னு சொல்ல முடியாது, அடாப்டட் கதைன்னு சொல்லலாம். ஒரு மாதிரி லேசான ஒரு தழுவல் அப்படின்னு சொல்லலாம். என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து 1912ஆம் ஆண்டு வெளிவந்த ஒரு படம். 1912 அப்படின்றீங்களா? ஆமாம், சுமார் 112 113 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த படம் அது. அது வந்து முதல்ல பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் எடுத்திருந்தாங்க. அதுக்கு பிறகு அது கலரில் மாற்றுனாங்க, டெக்னிக் கலர் அப்படின்னு. அதுவும் அந்த கலர் எப்படி செய்யப்பட்டதுன்னா, அந்த நெகட்டிவில் உட்காந்து ஃப்ரேம் ஃப்ரேமாக கையாலேயே கலர் அடித்து அந்த கலரை கொண்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய வேலைன்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு செகண்டு அந்த நம்ம பார்க்குறோம்ல திரையில் தெரியக்கூடிய அந்த காட்சி, ஒரு செகண்ட் வருதுன்னா அது ஒரு செகண்டுக்கு உண்டான ஃபிலிமில் உள்ள நீளம் எவ்வளோ இருக்குன்னா 26 ஃப்ரேம் இருக்கும். இந்த ஃபிலிம் அந்த காலத்தில் உண்டு. இப்போ உள்ள பசங்கள்லாம் பார்த்துருக்காங்களான்னு தெரியல, பழைய ஆட்களுக்கு பார்த்துருப்பாங்க. நம்ம பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கும். அதில் வந்து இப்படி இவ்வளோ நீளத்துக்கு இருக்குன்னா அதில் ஒரு காட்சினா அந்த ஒரு காட்சி அதில் ஒரு ஃப்ரேம் இருக்கும். அது மாதிரி 26 ஃப்ரேம் வச்சு இருந்தால் அந்த 26 ஃப்ரேம் வந்து ஒரு செகண்டில் ஓடிடும். அப்போ அதை வச்சு கிட்டத்தட்ட எவ்வளோ லென்த் இருக்கும், எப்படியும் ஒரு 12,000 அடி, 12,000 ஃபீட்டு நீளத்துக்கு ஒவ்வொரு ஃப்ரேம் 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 ஃப்ரேமாக உட்காந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, கலர் அடித்து அதை வந்து அதுக்கப்புறம் கலர் படமாக மாற்றி காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அனாதை சிறுமி ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்றத பார்த்துட்டு அந்த ஊரில் இருந்த ஒரு சர்ச்சு மொனாஸ்ட்ரி, அதாவது பெண் துறவிகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தங்குறதுக்கு உள்ளான இடமா இருக்கும். அந்த பெண் சிஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அந்த பிள்ளைய உள்ளே தத்தெடுத்து வளர்த்துருப்பாங்க. அந்த பிள்ளை என்ன பண்ணுன்னா, டெய்லி ஒரு மேரி மாதா சிலை இருக்கும். அந்த மேரி மாதா சிலை முன்னாடி நின்று பாட்டெல்லாம் பாடுவாள். டெய்லி ராத்திரி வந்து பாட்டு பாடிட்டு தான் அவள் போய் படுப்பாள். இப்படியே இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவள் வந்து ராபர்ட் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை பார்ப்பா. இவ பேர் தெரசான்னு நினைக்கிறேன். அந்த ஹீரோ பேர் வந்து ராபர்ட்னு நினைக்கிறேன். அவன் வந்து இந்த சிலுவை போரில் ஈடுபடக்கூடிய ஒரு போர் வீரனாக நைட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதில் இருப்பான். அவனை பார்த்து அவளுக்கு லவ் வந்துடும். லவ் வந்து அவன் கூட போயிடலான்ட்டு அவள் கிளம்பி போயிடுவாள். அவள் கிளம்பி போன உடனே, அதாவது சின்ன குழந்தையா இருக்கும்போது இல்லை, சின்ன குழந்தையா உள்ளே வந்தவ வயது வந்த பெண்ணாக மாறிடுவாள். அப்போ அவன் மேலே காதல் கொண்டு அவள் போயிடுவாள். அவள் போன உடனே அந்த மேரி மாதா சிலை இருக்குல்ல, அந்த சிலை அவளோட உருவத்துக்கு மாறி கீழே இறங்கி வந்துடும். சரியா? அப்படி சிலை இறங்கி வந்ததுக்கப்புறம் இறங்கி வந்து அவள் செஞ்ச அந்த வேலைகளை பூரா தொடர்ந்து அந்த கான்வென்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கான்வென்ட்டுக்குள்ளே அந்த வேலைகளெல்லாம் செஞ்சிகிட்டு இருப்பாள். அதோடு சேர்த்து நானும் ஒரு துறவியாக மாறிடுறேன், நன்னா மாறிடுறேன்னு சொல்லி அங்கே இருக்க மதர்கிட்ட சொல்லி அவளும் நன்னா மாறிடுவாள். அதாவது மேரி மாதாவே உயிரோடு வந்து அங்கே இருக்கிற மாதிரி அந்த காட்சிகள் போகும். சிலையிலேருந்து மேரி மாதா இறங்கி வந்த உடனே அந்த ஊரில் பெரிய பஞ்சம் வந்துடும். சரியா? சிலையிலேருந்து அந்த ஊரில் பஞ்சம், பெரிய பஞ்சமாயிடும். இவ எங்கெல்லாம் போகிறாளோ எல்லா இடத்துலையுமே அவ கூட சம்மந்தப்பட்ட எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருவாங்க, எஸ்கேப் ஆவாங்க. இப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். அதன் பிறகு அந்த ராபர்ட் வந்து நடுவில் கைது செய்யப்பட்டிருப்பான் எங்கேயோ ஒரு இடத்துல. அப்புறம் அவன் வந்து திரும்பி வருவான். வந்து இவளை பார்க்கறதுக்காக அந்த கான்வெண்ட்டுக்கு வருவான். வந்து பார்த்தா இவ வந்து அங்கே இருக்கிறது மேரி மாதா இல்லை, அவள் வந்து நன்னா மாறிட்டான்னு தெரிஞ்சோடனே சரின்னு சோகமாக போயிடுவான். அப்புறம் மீண்டும் ஒரு இடத்துல சந்திக்கும்போது நான் நீ ஏன் என்னை பார்க்க வரல அப்படின்னு கேட்பா. இல்லை நான் வந்தேன், ஆனால் நீ வந்து இது மாதிரி நன்னா மாறி இருந்தேன்னு. நான் இங்கெல்லாம் இருக்கிறேன், நான் எப்படா நன்னா மாறுறேன்னு சொல்லிட்டு அவள் திரும்பி போய் பார்க்கணுன்னு போவாள். அப்படி திரும்பி போய் பார்க்க அவள் அந்த கான்வெண்ட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே மேரி மாதா மாயமாக மறைந்து அந்த சிலை மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்துடும். இவ வந்த உடனே அந்த சிலையும் அங்கே வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அதோட அந்த ஊரில் இருந்த பஞ்சம்லாம் தீர்ந்துடும் அப்படின்ற மாதிரி முடிச்சிருவாங்க. சரி, இதுக்கும் தசாவதாரத்துக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்றீங்களா? இங்கேயும் சிலை அங்கேயும் சிலை, அது ஒரு கான்செப்டு. ரெண்டாவது கான்செப்ட் என்னென்னா, இதே போலவே இவள் எங்கெல்லாம் போகிறாளோ அங்கெல்லாம் ஏதோ ஒரு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கோ ஒருத்தங்களுக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். அதே தானே இங்கேயும் நடக்குது. இங்கே வந்து இந்த ஐயங்கார் வீட்டு பொண்ணாக இவ வருவா. அங்கே வந்து சர்ச்சு, இங்கே வந்து ஏதோ ஒரு மடம், அகோபில மடமாக இதை மாதிரி ஏதோ ஒரு பேரில் ஒரு மடம்னு வச்சுருப்பாங்க. அந்த மடத்தோட ஜீயர், அந்த மடத்தை சார்ந்த பெண்ணாக இந்த பெண் இருப்பாள். இவ எப்போதுமே டெய்லி அந்த முகுந்தா முகுந்தா அப்படின்னு பாட்டு பாடி அந்த ரங்கநாதனை தூங்க வைக்கிறது. இந்த ரங்கநாதன் சிலை எங்கெல்லாம், சிலையும் இந்த பெண்ணும் எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் யாருக்கோ ஒரு நல்லது நடக்குது. அது வந்து ஒரு அந்த சுனாமியில் செத்து போன அந்த கமலஹாசன், நான் என்ன சொல்கிறது, நாகர்கோவில் ஸ்லாங்கில் பேசக்கூடிய அந்த கமலஹாசன் வந்து வேற ஒரு பையனை காப்பாற்றி விடுறது மாதிரி ஒரு காட்சி. அப்புறம் வந்து இந்த இஸ்லாமிய கமலஹாசனாக இருக்கக்கூடிய அவரை காப்பாற்றி விடுற காட்சி. அப்புறம் இந்த ஜப்பான்காரனாக வரக்கூடிய கமலஹாசனை காப்பாற்றுற காட்சி. இப்படி பல்வேறு இடங்கள்லாம் இவ போகிற இடத்துலலாம் அவங்க தப்பிக்கிறாங்க, அவங்க காப்பாற்றப்படுகிறார்கள். அந்த சிலையோடு போய் அவ எங்கெல்லாம் போகிறாளோ போகிற இடத்துலலாம் எல்லோரும் காப்பாற்றப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு தீம் வந்து தான் ஒற்றுமையை தவிர முழுக்க முழுக்க இதை காப்பின்லாம் சொல்ல முடியாது. அதை பேஸ் பண்ணி அதே மாதிரி ஒரு கதையை இவங்க வடிவமைச்சுக்கிட்டாங்க. அப்போ தான் அந்த கதை ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்னு. ஏன்னா இது அந்த படத்தில் த மிராக்கிள் படத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த பெண் வந்து பல்வேறு இடங்களுக்கு ட்ராவல் ஆகி போவாள். அவள் இல்லாத நேரத்தில் மேரி வந்து அங்கே அவளோட உருவத்தில் இருப்பாங்க. இங்கே அப்படி இல்லாமல் அந்த பெண் ட்ராவல் பண்ணி பண்ணி போகிறா அப்படின்ற மாதிரி வச்சுட்டு அந்த பெண்ணோடு சேர்ந்தே அந்த சிலையும் ட்ராவல் ஆகுது அப்படின்ற மாதிரி கதையை மாற்றியிருப்பாங்க. அதோடு சேர்த்து ஒரு ஆள்கொல்லி வைரஸு, ஃபாரின் ஏஜென்ட்டு, துரத்தும் காட்சிகள், ஃபைட்டு, சேசிங்கு, அது இதுன்னு பல விஷயங்களை சேர்த்து நல்லா இந்தியனைஸ் பண்ணி கமலஹாசன் எடுத்திருப்பார். அதோடு சேர்த்து இந்த பல்ராம் நாயுடு அந்த விஷயங்கள், அதில் வர காமெடிகள் அப்படின்னு பல விஷயங்களை கமல் வந்து தன்னுடைய பாணியில் அதில் செஞ்சுருப்பார். உண்மையிலேயே இந்த படமும் பாராட்டுக்குரிய படம் தான். அந்த தீம் மட்டும்தான் ஒரே தீம்னு சொல்லலாமே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய காப்பிலாம் அதில் அடிக்கப்படலை. அதுலேயும் வந்து ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவர்களாக, வெவ்வேறு உடல் மொழி கொண்டவர்களாக அப்படின்னு கமலஹாசன் 10 வேடங்களிலும் உண்மையிலே நல்லாவே பண்ணியிருப்பார். KS Ravikumar இயக்கம் என்பது அந்த படத்தோட ஒரு கூடுதல் சிறப்பு. ஏன்னா KS Ravikumar வந்து ஸ்க்ரீன் பிளேயை வந்து நல்லா பக்காவாக டைட்டாக வச்சு படத்தை முடிச்சுடுவார். வள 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 வளன்னு போகாமல் அதை எப்படியோ பண்ணி முடிச்சுடுவார். ஏன்னா KS ரவிக்குமாரோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அந்த ரணதீராவா இல்லை கோச்சடையான்னு சொல்லி ரஜினிகாந்த் வச்சு ஒரு அனிமேஷன் படம் எடுத்தாங்கல்ல, அவங்க பொண்ணு பல வருஷமாக எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த பொண்ணு படத்தை முடிக்கிற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு தான் ரஜினிகாந்தே கடைசியில் KS ரவிக்குமாரை கூப்பிட்டு இந்த படத்தை எப்படியா முடிச்சு கொடுங்கன்னு அவர் கையில் கொடுத்த உடனே ரெண்டு மாதத்தில் படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா இன்னொரு பல வருஷங்கள் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரஜினிகாந்த் மிகப்பெரிய கடனுக்கு ஆளான அந்த படத்தின் மூலமாக ரஜினிகாந்த் மிகப்பெரிய கடனுக்கு ஆளானார் அப்படின்னு ஒரு செய்தி உண்டு. அது உண்மையாக பொய்யானு நமக்கு தெரியாது. அதனால தான் அந்த ஸ்கூலுக்கெல்லாம் வாடகை கட்டுறதுலேருந்தே பெரிய பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ தூரம் உண்மைன்றது நமக்கு தெரியாது. சரியா? ஸோ KS Ravikumar Kamal Haasan காம்பினேஷனில் இந்த தசாவதாரம் அப்படின்ற படம், அந்த படத்தின் பெயருக்கு ஏற்றவாறு ஒரு சேஸ் சேஸ் சேஸ்னு ஆரம்பத்துலேருந்து படம் தொடங்கிய கொஞ்ச நேரத்துலேருந்து ஆரம்பித்த அந்த ரன்னிங் வந்து போய்கிட்டே இருக்கும். அங்கே வந்து ஒரு நைட் அப்படின்னு வச்சுருந்தாங்க. இங்கே அதுக்கு மேலே கமலஹாசன் ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஸோ அந்த சயின்டிஸ்ட்டும் அந்த பெண்ணும் எங்கெல்லாம் பயணம் பண்ணுறாங்க, அங்கே வந்து அந்த நைட்டும் அந்த பெண்ணும் எங்கெல்லாம் பயணம் பண்ணுறாங்க, ப்ளஸ் ஒரு மேரி சிலை, இங்கே வந்து ரங்கநாதன் சிலை அப்படின்னு ஒரு சில ஒற்றுமைகள் இருக்குது. அதை தவிர மற்றபடி இந்த படம் வந்து ஒரு தனித்துவமான ஒரு நல்ல படம். அந்த அதிலும் முக்கியமாக கமலஹாசன் மேக்கப்பில் அசத்தி இருப்பார். அதுவும் நம்ம பார்த்துருப்போம். மேக்கப் வந்து பல கெட்டப் போட்டு அதில் அந்த ஃபிச்சராக அந்த பேர் கூட எனக்கு மறந்து போச்சு, அந்த அமெரிக்கன் ஆக்சென்ட்டில் வரக்கூடிய அந்த நபர் எல்லாமே வந்து மிக அருமை. ஒரு அமெரிக்கர், ஒரு தெலுங்குக்காரர், ஒரு 7 அடி உயர இஸ்லாமியர், அப்புறம் ஒரு ஜாப்பனீஸு, இப்படின்னு பல வெரைட்டியான கெட்டப்புகளில் 10 கெட்டப்பில் ஒரு வயசான பாட்டி அப்படின்னு எல்லா கேரக்டர்ஸும் அவரே பண்ணி மிக உண்மையிலேயே எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்தார். ஆக்சுவலாக இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னென்னா, அந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நான் வந்து கொச்சினில் இருக்கேன்.
சரி, சாயங்காலம் வெளியே வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியலன்னு அப்படி பார்த்துட்டு பார்த்தா ஒரு தேட்டரில் போட்டிருந்தது. சரி, மலையாளமாக இருந்தால் என்ன பரவாயில்ல பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். உள்ளே போனால் என்னோடய ஆச்சரியம் என்னென்னா, மலையாளத்தில் டப்பிங்கே பண்ண தமிழில் தான் படம் போட்டிருக்காங்க. படம் நேராக தமிழ்லேயே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கேட்டதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருந்து மலையாளத்துக்கு போகிற படங்கள் வந்து தமிழில் மலையாளத்தில் டப்பிங்லாம் பண்ண மாட்டோம், அப்படியே தமிழ்லேயே போட்டுருவோம், அங்கே பார்த்துருவாங்க, அதனால் ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. தெலுங்குக்கு தான் டப்பிங் வேணும், கன்னடத்துக்கு தான் டப்பிங் வேணும். ஸோ பெரும்பாலும் டப்பிங் பண்ணுறதாக இருந்தால் ஹிந்தி, தெலுங்கு மட்டும்தான் டப்பிங் பண்ணுவோம், மற்றபடி மலையாளத்துலலாம் அப்படியே நேராகவே ரிலீஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே போல் தான் கன்னடத்துலையும் ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. நான் இது வந்து நான் நேராக பார்த்தது கொச்சினில் என்ன அறைக்கு பக்கத்துலேயே ஒரு தேட்டர் இருந்தது. ஒரு 8:30 மணிக்கு மேலே போனால் ரொம்ப பெரிய கூட்டம்லாம் இல்லை, அப்படியே ஃப்ரீயாகவே பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ படம் மிக அருமையான படம். இதை இப்போ இந்த படத்தை பற்றிய உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.